வணக்கம். Rani's veetu samayal இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நூறு கிராம் இருக்கும் இந்த பாசிப்பருப்பு. தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் பாயசம் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நான் பருப்பை மாற்றிக்கிட்டேன். ஒரு கப் பாசி பருப்புக்கு நாலு கப் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். நம்ம பருப்பு எடுத்து அதே கப்புக்கு நாலு கப் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிடணும். பருப்பு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை முழுவதும் சிம்மில் வச்சுருங்க. இல்லைன்னா பொங்கி வரும். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க கரண்டி வச்சு. ஒரு பாத்திரத்தில் பாசி பருப்பு எடுத்து அதே கப்புக்கு கால் கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். இந்த ஜவ்வரிசி ஐம்பது கிராம் இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பருப்பு பாதி அளவுக்கு வெந்தோடனே ஜவ்வரிசி சேர்த்துக்கணும். பாருங்கள், பாதி அளவு வெந்திருக்கு. கழுவி வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இது வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்பு வெந்து வரும்போது கெட்டியாகும், அதனால ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்பப்போ இடையில கலந்து விட்டுக்கோங்க வேகிற வரைக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கிலோ அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு அதிகமாக வேண்டாம்னா இதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை ஒரு மூணு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பாயசத்துக்கு கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதுக்காக தான். பருப்பு முழுவதும் வந்துட்டு ஜவ்வரிசி பாதி தான் வந்திருக்கு. அதுக்குள்ளேயே கெட்டியாகுது பாருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க ஜவ்வரிசி வேகிற வரைக்கும், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஜவ்வரிசி பாருங்க நல்லா வெந்து வந்துட்டு கண்ணாடி பதத்தில் இருக்கு பாருங்க நல்லா. இதுக்கு மேலே தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு திராட்சை முந்திரியை வறுத்து எடுத்து பாயசத்தில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் அதிகமாக தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் கப் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறம் பாயசத்தை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. Tamil புத்தாண்டுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.